பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான பெண்ணாளுமை பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். ஆளுமை நிறைந்த பல பெண்மணிகளினை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கும் ஒரு பகுதியாக இந்த பகுதியானது அமைந்துள்ளது. அதாவது பெண்கள் இன்றைக்கும் பல்வேறு துறை சார்ந்தும் பல சாதனை விடயங்களை எல்லாமே படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பெண்மணிகளுடைய நேர்காணலாகத்தான் முற்றுமுழுதாக இந்த பகுதியானது அமைந்துள்ளது. இந்த வாரமும் ஒரு ஆளுமை நிறைந்த பெண்மணியினுடைய நேர்காணலோடு தான் இணைந்து கொள்ளப் போகின்றோம். இணைந்து கொள்ளலாம் பெண்ணாளுமை பகுதியூடாக.
நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான காலை பொழுது வணக்கங்கள். மற்றும் ஒரு பாரதி நிகழ்ச்சியின் பெண்ணாளுமை பகுதியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பெண்ணாளுமை பகுதியின் வாயிலாக எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற பல ஆளுமை நிறைந்த பெண்களை உங்களிடத்தை அறிமுகப்படுத்தி வைப்பதும், அது மாத்திரமல்லாமல் அவர்கள் சார்ந்த சிறியதொரு நேர்காணல் பகுதியாகவும் தான் இப்பகுதி அமைந்து வருகின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக பெண் ஆளுமை ஒருவர் தான் இணைந்து கொண்டிருக்கின்றார். கலைத்துறையை சார்ந்த, அதிலும் குறிப்பாக சினிமா துறையை சார்ந்த ஒரு பெண் ஆளுமை தான் இன்றைய நாள் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரை நிகழ்ச்சியினூடாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். என் எம் லிப்சி அவர்கள் தான் இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
உங்களையும் வந்து எங்களுடைய நிகழ்ச்சியினூடாக உள்ளிருத்துக் கொள்ள கொண்டதில் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம். எப்படி இருக்கிறீங்க?
ஓ, நான் நல்ல சுகமா இருக்கேன்.
ஓகே, எப்படி போகுது உங்களுடைய வாழ்க்கையில இப்ப கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி போகுது உங்களுடைய வாழ்க்கை?
ஆ, வழமை மாதிரியே போகுது. நாட்டின் நிலவரங்கள் தெரியும் தானே, அதுக்கேற்ற மாதிரி எங்கட நிலவரம் மாறி மாறி போகும்.
கட்டாயம் அதை பற்றி கதைச்சோம்னா நிறைய விஷயங்கள் கதைக்க வேண்டி வரும் என்று நினைக்கிறேன். நாட்டு நிலைமை, உலக நிலைமை ஏதோ மாதிரி எல்லாம் போய்கொண்டிருக்கிறது. அதற்குள்ளும் நாங்கள் சமாளித்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அதுவே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமாக தான் இருக்கின்றது. சரி, அவற்றை எல்லாத்தையும் தாண்டி நான் ஆரம்பத்திலே வந்து உங்களை அறிமுகப்படுத்தி இருந்தேன். வந்து கலைத்துறை, குறிப்பாக வந்து சினிமா துறைக்குள்ளே வந்து நீங்கள் இருக்கின்றீர்கள். அந்த துறை சார்ந்த ஆர்வம் உங்களுக்கு எப்போதிலிருந்து வந்தது?
அ என்னுடைய கலைத்துறை பயணம் வந்து பார்க்கல ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு டிசம்பர் காலப்பகுதியில ஸ்டார்ட் ஆயினது. அதை தொடர்ந்து நான் சினிமா ஆண்டு பார்க்கல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காலப்பகுதியில அஹ் எனக்கு ஒரு திரைப்படத்துல, குறுந்திரைப்படத்துல அஹ் உதவி இயக்குனராக வேலை செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அந்த படத்தை தொடர்ந்து அதுக்கு பிறகு நான் ஒரு திரைப்படத்தை என்னுடைய வேறொரு ஃபண்ட் எடுத்து நான் அதை உருவாக்கி கொண்டேன். அப்படி அதுல இருந்து என்னுடைய சினிமா பயணம் இன்று வரைக்கும் போய் கொண்டிருக்கு.
நீங்க ஆரம்பத்திலேயே கூறினது போல வந்து உங்களுடைய விருப்பத்துறை என்பது வந்து வேறு ஒரு துறையாக இருக்கின்றது. அதன் பிறகுதான் வந்து சினிமா துறை வந்து தற்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அந்த பிரவேசம் எவ்வாறாக இருந்தது? கஷ்டமாக இருக்கவில்லையா உங்களுக்கு?
ஓ, என்னைய பற்றி நிறைய என்ன சொல்றது டாக்குமெண்ட்ரிகள் வந்திருக்கு, மூன்று நாடுகள், அதை தாண்டி நியூஸ் பேப்பர்கள் அப்படியெல்லாம் வந்திருக்கு. அதுகளை போய் பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கும், கண்ணீரை துடைத்த கலை என்றுதான் ஒரு ஹெடிங்கே இருக்குது. உண்மையா ஒரு யுத்தம் முடிந்த பிறகு ஒரு ஆற்றுப்படுத்தல் இல்லாத ஒரு சூழல்ல வந்து எனக்கு ஒரு இந்த கலைத்துறை என்பது ஒரு வாய்ப்பாக அமைந்தது. அந்த அதை வந்து நான் ஆஹ் அது எனக்கு கிடைச்ச அந்த டைம்ல கிடைச்ச ஒரு கிஃப்ட்னு நினைக்கிறேன். அந்த துறைக்குள்ள நான் காலடி எடுத்து வைத்தேன். என்ன ஏதுன்னு தெரியாம காலடி எடுத்து வைத்தேன். அப்படியே தொடர்ந்து அதுக்கு போய்க்கிலே என்னுடைய உள்ளார்ந்த ரீதியான, அதாவது பின்புலத்துல இருக்கிறதான என்னுடைய விஷயங்களுக்கு, மன அழுத்தங்களுக்கு ஒரு ஆற்றுப்படுத்தலாக அது வந்து துருவா அமைஞ்சு கொண்டிருந்தது. தொடர்ந்து நான் இந்த விவாத நாடகங்கள் அது செய்யக்கல நிறைய சமூகம் சார்ந்த மக்களை நான் சந்தித்து கொண்டிருந்தேன். என் சார்ந்த என்னுடைய வயது சார்ந்த இளைஞர்கள், யுவதிகளை சந்தித்தேன். எப்படி அவங்களோட வாழ்க்கை முறை இருக்குது, எப்படி அவங்க சவாலா நோக்கி பயணிக்கிறாங்க. அந்த கலைத்துறை எனக்கு ஒரு மோட்டிவேட்டா அமைந்ததால இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கேன்னா அது ஒரு காரணமா தான் நினைக்கிறேன்.
கட்டாயமாக நீங்க கூறினது போல வந்து போருக்கு பின்னர் என்று பார்த்தோமானால் நிறைய விடயங்கள் எங்களிலே வந்து மாற்றம் பெற்றிருக்கின்றது. கலைத்துறை சார்ந்த விடயமா இருக்கலாம், அல்லது இப்ப எங்களுடைய வாழ்க்கை முறை சார்ந்த விடயமா இருக்கலாம், நிறைய மாற்றங்கள் இருக்கின்றது. போரிலே நடந்த விஷயங்களை வந்து தற்போது இருக்கின்ற இளம் சமுதாயத்தினர் வந்து மறந்துவிட்டு அவர்களுக்கு தெரியாமல் இருக்கின்றது. இவ்வாறான விஷயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றதா? குறிப்பாக இப்போது படிக்கின்ற பிள்ளைகள், அவர்களை தாண்டி சிறு பிள்ளைகளாக இருப்பவர்களுக்கு தெரியாது. ஆனால் இவ்வாறான துறைகள், இவ்வாறான கலைகளின் மூலமாக தான் வந்து நாங்கள் எவ்வாறான கஷ்டங்கள், எவ்வாறான பாதைகளை கடந்து வந்திருக்கிறோம் என்பது அவர்களுக்கு நிச்சயமாக தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். குறிப்பாக இந்த சினிமா துறையை எடுத்துக்கொண்டோமானால் வந்து போருக்கு முந்தைய சினிமா துறை வித்தியாசமாக இருந்தது, போருக்கு பின்னரான சினிமா துறை என்பது வித்தியாசமாக இருக்கின்றது. அது உங்களுக்கு எவ்வாறாக இருக்கின்றது? நீங்கள் அதை எவ்வாறாக பார்க்கிறீர்கள்? போருக்கு பின்னரான அந்த சினிமா துறை எவ்வாறாக பார்க்கிறீர்கள்?
போருக்கு பின்னரான சினிமா துறை என்று பார்க்கல, நான் போருக்கு முன்னர் வாழ்ந்த சூழல் வேற, இப்ப போருக்கு பின்னர் வாழ்கிற சூழல் வேற. அப்ப அந்த காலகட்டத்துக்குள்ள இருந்த வயதுகள் எனக்கு வித்தியாசம். இப்ப எனக்கு பார்க்க வந்து ஓகே, தென்னிந்திய சினிமாவோட போக்கைக்குள்ள நூறு ஆண்டு நூற்றாண்டுகளுக்கு மேலாக எங்களோட சினிமா இப்பதான் வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வருகிறது. ஏன்னா அது வந்து நாட்டுல நடந்த பொருளாதார பின்னணிகளா இருக்கலாம், இல்லாட்டி யுத்தமாக இருக்கலாம், நிறைய காரணங்கள் இருக்கு. இலங்கையில நடந்த காரணங்களால இந்த சினிமாவும் பின்னோக்கி பயணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. தற்காலத்துல பார்க்கல அதுவும் இன்றைக்கு ஒரு துளியளவு ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிறது. எங்களுடைய படைப்புகள் வெளியில வருது, இயக்குனர்கள் இருக்கிறாங்க, சினிமா இருக்குது, நடிகர்கள் இருக்கிறாங்கன்றது தெரிய வருகிறது இந்த காலத்துல நான் நினைக்கிறேன்.
கட்டாயம் கட்டாயம் தெரிய வருகின்றது. அது ஒரு புறம் இருந்தாலுமே வந்து இன்னும் தெரிய வர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் நினைக்கின்றோம். குறிப்பாக வந்து எங்களுடைய திரைப்படங்கள், எங்களுடைய தயாரிப்புகளை வந்து திரையரங்குகளில் வெளியிடுகின்ற பொழுது வந்து ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட நபர்கள் மாத்திரமே பார்த்துக் கொள்கிறார்கள். குறிப்பாக அந்த திரைப்படத்தில் நடித்த நாயகர்கள், அந்த திரைப்படத்திலே வருகின்ற கதாபாத்திரங்களுடைய உறவினர்கள், சொந்தங்கள், அல்லது அந்த திரைப்படம் சார்ந்து பயணித்தவர்கள் மாத்திரம்தான் வந்து பா பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதை தாண்டி வந்து எல்லோரிடத்திலும் போய் அந்த ஒரு விடயம் போய் சேருகிறதா என்று பார்த்தால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. நிச்சயமாக எங்களுடைய திரைப்படங்களை வெளியிடுவதற்கு வந்து நிறைய நாள் கூட அந்த டிக்கெட் அவைலபிள் இல்லாம இருக்கின்ற ஒரு மூன்று நாட்கள் மிஞ்சி மிஞ்சி போனால் மூன்று அல்லது ஐந்து நாட்கள் மாத்திரமே வந்து சில திரையரங்குகளில் அஹ் காட்சிப்படுத்துகிறார்கள்.
ம்.
அது நீங்க எவ்வாறாக பார்க்கிறீர்கள்? அந்த ஒரு மா மாற்றம் வந்து கட்டாயம் வேணும் தானே. எங்களுடைய சினிமாவும் எல்லோராலும் கொண்டாடப்பட வேண்டும். அதை தாண்டி வந்து எல்லோராலும் பார்க்கப்பட வேண்டும். முக்கியம் கொண்டாடப்பட வேண்டும் என்பதை தாண்டி வந்து பார்க்கப்பட வேண்டும். அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓ ஓ, என்னன்னு சொன்னா இந்த விஷயத்துக்கு நல்ல ஒரு விஷயம். அஹ் ஆரம்ப காலத்துல இங்க இருக்கிற வாழ்வியல் எதுவுமே வந்து யாருக்கும் தெரியாது உலகளாவிய ரீதியில. இன்றைக்கு வந்து சோசியல் மீடியாவுல ஒரு மாற்றம் ஒன்று வந்திருக்குது. எல்லாருமே தான் சோசியல் மீடியாவை ஒன்னா யூஸ் பண்ணலாம். அதால இன்றைக்கு பாரிய அளவுல உலகளாவிய ரீதியில எங்களுடைய செயற்பாடுகள், எங்களோட திறமைகள் வந்து முன்னெடுக்கப்படுது, வெளியில வருகுது. அப்ப இன்றைக்கு அந்த அந்த மாதிரி ஊடகங்கள் எங்களுக்கு கடந்து போய் கொண்டிருக்கீங்களா, அது ஒத்துழைப்பு தரும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா முன்னைய காலங்கள்ல பார்த்தா அந்த சினிமாவை கொண்டு போறது எங்களுக்கு கஷ்டமா இருக்கும். இப்ப தற்காலத்துல குறிப்பிட்ட ஒரு தொகை மக்கள் வாராங்க சொல்லிக்கல, சரி எங்களோட நடிச்சாக்கள் எங்களோட உறவுகள் சார்ந்து பாக்குறாங்கன்றது அது ஒரு பெரிய விஷயமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா அந்த அளவாக்கள் முதல் வரை இல்லை எங்களோட சினிமாவை பார்க்க. அப்ப இப்படி வரைக்குல எங்கேயோ ஒரு இடத்துல ஆரோ ஒரு ஆளோட படைப்போ இல்லாட்டி அவர் கொண்டு வர கதை ஏதோ ஜெயிக்கல எங்களோட சினிமாவை பாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா வரும். அதுக்கு நாங்க கஷ்டப்பட வேண்டிய தேவை இருக்குது.
நிச்சயமா கட்டாயம் வந்து இதையும் வந்து பார்க்கிறவர்கள் இந்த கலைத்துறை சார்ந்து சினிமா துறை இருக்கிற சினிமா துறை சார்ந்து இருப்பவர்கள் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். எங்களுடைய படைப்புகளை வந்து நாங்கள் தான் கொண்டாட வேண்டும். நாங்கள் கொண்டாடி தீர்த்த பின்னர் தான் வந்து வேறு ஒருவர் வந்து கொண்டாடுவார்கள் என்று நினைக்கின்றேன். அதிலும் குறிப்பாக வந்து சினிமா துறை அஹ் திரைப்படங்கள் என்கின்ற பொழுது வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அடுத்த பிரச்சனை வந்து தயாரிப்பாளர் ஒரு பிரச்சனையாக இருப்பார்கள். எங்களுக்கான நாங்கள் எங்களுடைய படைப்புகளை வெளியிலே கொண்டு வருவதற்கான போதிய அளவு நிதி வருவாய் எங்களிடம் போதாமல் இருக்கின்றது. அந்த பிரச்சனை காலாகாலமாக வந்து எல்லா துறைகளிலுமே இருக்கின்றது. குறிப்பாக வந்து சினிமா துறை உலகில் நிறைய இருக்கின்றது. எழுத்து துறையிலேயுமே வந்து அந்த ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அதை தாண்டி வந்து எழுத்துத்துறையிலும் ஒப்பிடுகின்ற பொழுது நிதி பங்களிப்பு சினிமா துறைக்கு அதிக அளவிலான நிதி பங்களிப்பு எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. அந்த பிரச்சனையை வந்து எவ்வாறு இருக்கின்றது எங்களுடைய ஈழத்து சினிமாவிலே இப்பொழுது?
ஒரு முதலீட்டாளர் என்பது ஒரு பெரிய பொக்கிஷம். அதுவும் சினிமா துறையில ஒரு முதலீட்டாளர் ஒருவர் வருகிறார் என்றால் அது பெரிய விஷயமா நாங்க பார்க்கணும். இப்ப நான் கூட என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல என்ன சொன்னா, நிறைய முதலீட்டாளர்களை தேடுறேன். நிறைய ஸ்கிரிப்டுக்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லை, வராங்க இல்லை. ஆனா அவர்களே நாங்க இந்த ஸ்கிரிப்ட் வேணாம் இதை சொல்லுங்க நாங்க முதலீடு செய்யணும் வந்து வரையினோம் இருக்கணும். அதுக்காக முதலீட்டாளர்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. நிதி கொடுக்குறார்கள். என்ன விஷயம்னு சொன்னா, ஒரு முதலீட்டு செய்கிற ஒரு நபர் வந்து இங்க எடுக்கிற சினிமாவுல அது ஒரு மேக்சிமம் வந்து நான் எங்களால முடிஞ்ச அளவு ஒரு முதலீடை தான் நாங்க முன்வைக்க வேணும். ஏன்னா அந்த முதலீட்டாளர் வந்து நட்டம் அடையக்கூடாது எந்த பக்கத்துலயும். அப்ப அந்த போடுற முதலீடை திருப்ப பெற்றுக்கொள்ள முடியுமான்றதை நாங்க சிந்திக்க வேணும். அப்ப அந்த முதலீட்டாளரை பாதிக்காத வண்ணம் ஒரு முதலீட்டாளரை ரெடி பண்ணி அந்த முதலீடை வந்து நாங்க திருப்பி எடுத்து கொடுக்குற ஒரு சந்தர்ப்பத்துல இன்னும் நிறைய முதலீட்டாளர்கள் இந்த சினிமாவுக்குள்ள வர வாய்ப்பு இருக்குது.
கட்டாயம் இந்த கருத்து நிச்சயம் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து. கட்டாயம் அவர்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு பாதிப்பு ஏற்படாமல் இருக்குமான்றது வந்து கேள்விக்குறியான விடயம் தான். ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு இல்லாமல் விட்டால் வந்து அவர்களே மீண்டும் மீண்டும் வேறு வேறு திரைப்படங்களுக்கு வந்து முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புமே இருந்து கொள்ளும். அதனுடன் இணைத்து வந்து நீங்கள் இதுவரையிலும் வந்து ஒரு ஏழு திரைப்படங்களை இயக்கி இருக்கிறீர்கள். அதனுடைய முதலீட்டாளர்கள் வந்து உங்களுக்கு எவ்வாறாக கிடைக்க பெற்றது? நீங்க எவ்வாறு சந்தித்தீர்கள்?
ஓ ஏழு வந்து குறுந்திரைப்படங்கள். அதுல சில திரைப்படங்களுக்கு நானே தான் முதலீட்டாளராக இருந்திருக்கிறேன். சில படங்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அரச சார்பற்ற நிறுவனங்கள் தான் அதுக்கு வந்து ப்ரொடியூசரா வந்திருக்காங்க. அப்ப அதால வந்து எனக்கு நான் வெளியில ஒரு ஆளை போய் தேடி போறேன்றது வந்து கடினமாகத்தான் இருந்தது. ஆனா அதுக்காண்டு எனக்கு வேற படைப்புகளுக்கு வராம இல்லை, காணொலி பாடல்களுக்கு வந்திருக்கிறாங்க, வேற வேர்க் பண்ணின படங்களுக்கு வந்திருக்காங்க. அதால முதலீட்டாளர்களை நான் பிடிச்சு கொள்ற விஷயம் எப்படின்னு சொன்னா, நான் ஒரு கதையை அவங்களுக்கு எப்படி சொல்றேன், அந்த கதையை அவங்களுக்கு எப்படி பிடிக்க வைக்கிறேன், பட் அந்த கதை ஊடாக அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தான் நான் பாக்குறது. இப்படித்தான் என்னுடைய முதலீட்டு பயணம் இருந்தது.
கட்டாயமா தற்பொழுது ஒரு விடயத்தை கூறியிருந்தீர்கள், அநேகமாக உங்களுடைய படைப்புகளுக்கு நீங்களே முதலீட்டாளராக இருந்திருக்கின்றீர்கள். அது உங்களுக்கு சவாலாக இருக்கவில்லையா?
ஓ நிச்சயமாக சவால் தான். எல்லா என்னுடைய படத்துக்கு நானே தான் முதலீடு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறதால அது எப்படி நான் பார்க்கிறேன்னு சொன்னா, எனக்கு பாரிய அளவுல ஒரு ப்ரொடக்ட் உருவாக்குற அளவுக்கு என்னுடைய நிதி இல்லை. சில வேலைகளை வந்து குறித்த வேலைகளை ஒரு இரண்டு ஆட்களை வச்சு அதை மேனேஜ் பண்ணி அந்த படத்தை நான் செய்து முடிக்கிறது. அப்படி செய்யற படங்களை எப்படி நான் செய்திருக்கேன்னு சொன்னா, கம்படிஷன்களை நோக்கி, அதாவது ஃபெஸ்டிவல் கம்படிஷன்களை நோக்கி செய்யல, அதுல இருந்து ஒரு முதலீடு எனக்கு வர வாய்ப்பு இருக்கு வின் பண்ற சந்தர்ப்பத்துல. அந்த மாதிரி செய்யற படங்கள் தான் நான் நானே ஒரு முதலீட்டாளராக இருந்திருக்கேன்.
நிச்சயமாக அது கட்டாயம் வெற்றி பெறும். அது ஒரு நல்ல ஒரு வளமாக கூட இருக்கும் என்று சொல்லிட்டு நினைக்கின்றேன். சரி, அவற்றை எல்லாத்தையும் தாண்டி வந்து ஒரு பெண்ணாக இருந்து சினிமா துறையிலே துறையுள்ள உலகில் வந்து இவ்வளவு காலம் பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அது உங்களுக்கு எவ்வளவு தூரம் சவாலாக இருந்தது?
ஒரு பெண்ன்றதை தாண்டி இந்த சினிமா துறைக்குள்ள எந்த துறையில வந்து யார் வேலை செய்தாலுமே வந்து பிரச்சனைகள் இருக்கு. பிரச்சனைகள் இல்ல, சவால்கள் இல்லாத ஒரு தொழில்னு நான் இது வரைக்கும் எதிர்பார்க்கல. அது பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. அப்ப இந்த பிரச்சனைக்குள்ளேயும் எனக்கு விருப்பமானது எது, நான் என்னத்தை விருப்பமானதை நோக்கி போறேன், இதுல நான் என்னுடைய பிரைவேசி என்ன, பர்சனல் என்ன என்றதை நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொண்டாதான் மற்றவர்களுக்கு அதை புரிய வைக்க முடியும். அப்ப அதை நான் என்னுடைய பார்வையில நான் தெளிவா இருக்கிறதால அந்த விஷயங்களை சரியான முறையில மெயின்டைன் பண்ணி கொண்டு போய்க்கல எந்த துறையிலுமே எல்லாருமே ஜெயிக்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு எல்லா இதுகள்லையும். என்ன எங்கட நாட்டு சூழல்ல வந்து பொருளாதாரம் வந்து பெரிய ஒரு விஷயமா இருக்கு. எப்படி என்ன பிரச்சனையை கதைச்சாலும் இறுதியில வந்து ஒரு காசுன்றதுதான் செல்வாக்கு செலுத்தும். அப்ப நான் என்னுடைய பிரைவேசி பர்சனல்ல சரியா இருப்பனாக இருந்தா எல்லாத்துலயுமே ஜெயிக்கலாம்.
அஹ் கட்டாயம் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து தான். இருந்தாலுமே வந்து எங்களுக்கு பின்னால் வந்து குடும்பம் என்ற ஒரு அமைப்பு வந்து இருக்கின்றது. குடும்பத்தை பொறுத்தவரையில் வந்து பெண் பிள்ளைகள் சினிமா துறைக்குள் போவதா அல்லது நீ நடிக்க போறாயா என்று சொல்லிட்டு தான் முதல்ல கேட்பார்கள். வந்து நடிக்கிறது என்பதை தாண்டி சினிமா என்று சொன்னாலே வந்து அவர்கள் எல்லோருக்குமே தெரிகின்ற முதலாவது விடயம் கேமராக்கு முன்னால நிக்கிறதுன்றது ஒரு விஷயம் தான் தெரியும். கேமராக்கு பின்னால நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே வந்து அதற்கும் கூட எல்லாருமே முழு மனதோட சம்மதத்துடன் வந்து ஒரு பெண் பிள்ளையை வந்து அனுப்புவார்களா என்றால் வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறார்கள், இந்த இந்த நேர்காணல் மூலமாகவே வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி உங்களுக்கு குடும்பத்தில் ஏதாவது எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்கிறதா?
ஸ்டார்ட்ல கலைத்துறைக்குள்ள போய்க்கல அவங்களுக்கு அதை பற்றிய ஒரு தெளிவு இல்லை தானே. அப்ப அப்படியான சூழல் இருக்கைக்குள்ள எனக்கு கொஞ்சம் எதிர்ப்புகள் நெருடல்கள் அப்படி வந்தது. ஆனா அது போக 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 அவர்களுக்கு அது புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது, என்ன என்னத்தை நோக்கி பயணிக்கிறான்னு சொல்லி. அதை தாண்டி என்னை சார்ந்து இந்த மீடியாக்கள் இன்டர்வியூ எடுத்ததா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து அவர்களுக்கு மோட்டிவேட்டா இருந்தது. பிறகு குடும்பம் என்னை அக்செப்ட் பண்ணினோன்னா உறவுகள் கொஞ்சம் இதா பார்த்தவங்க. எனக்கு முதலாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சது நான் இந்தியாவுல போய் படிக்கிறதுக்கான ஒரு பெண்ணியம் சார்ந்த ஒரு ஸ்டடீஸை நான் மேற்கொண்டேன். அப்பேக்குல என்னுடைய உறவுகள், என்னுடைய சகோதரங்கள், என்னுடைய ஃபேமிலி சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா என்னுடைய உறவுகள் கொஞ்சம் பேக் பண்ணாங்க. இப்படி ஒரு பெண் பிள்ளை நாடு விட்டு நாடு போறதா, ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுன்னு நினைக்கிறேன் நான். அப்ப அப்படியான ஒரு சூழல்ல இவ என்னன்னு போக போறா. அப்ப கோவிட் சூழல் வந்து அந்த நேரம் கூடவா இருந்தது. அப்ப நான் நீங்க எதுவும் சொல்லுங்க, என்ன என்னையே நான் செலவழிச்சு போகையில இன்னொரு ஆள் என்னைய ஸ்பான்சர் பண்ணி நீங்க போங்க, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, உங்களோட பயணத்துக்கு இது ஹெல்ப்பா இருக்குமென்ட்டு நான் போனேன். அது போய் வந்துமே நான் நிறைய சவால்களை எதிர்கொண்டேன். நான் இன்றைக்கு அவர்கள் எல்லாம் அஹ் என்னை நேசிக்கிறது, அதை அவங்க புரிஞ்சு கொண்ட விதம் பார்த்து எனக்கு உண்மையா சந்தோஷமா இருக்குது. ஆனா அவங்கள அஹ் என்ன சொல்ற பாக்குற நேரம் எல்லாம் அது நினைவு வந்தாலும் அதை புரிஞ்சு கொண்டுட்டாங்கன்றது மிக சந்தோஷம்.
அஹ் கட்டாயம். அதே நேரத்தில் வந்து இவ்வளவு தூரம் உங்களுடைய இந்த கலைத்துறை சார்ந்த பயணத்திற்கு உடனிருந்தவர்கள் அல்லது போனால் பக்கபலமாக இருந்தவர்கள் பற்றி கூறிக்கொள்ளுங்கள்.
ஓ என்னுடைய இந்த பயணத்துக்கு வந்து பார்க்கல என்னுடைய தகப்பனார் இருந்திருக்கிறார். அதை தாண்டி என்னுடைய சகோதரங்கள், அதை தாண்டி பார்க்கல வந்து என்னை நேசிச்ச நிறைய உறவுகள் இருக்கிறாங்க. என்ஜிஓல ஒர்க் பண்றாங்களா இருக்கட்டும், என்னுடைய ஊர் சார்ந்தவங்களா இருக்கட்டும், அவங்க வந்து என்னுடைய கட்டத்தை என்னுடைய இதுகளை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைச்சார்கள். அதாவது நான் ஒரு என்னைய கொண்டு போகணும்னு சும்மா நினைக்கல, எனக்குள்ள திறமை இருந்தது. அப்ப இந்த பிள்ளைய வெளியில கொண்டு போகணும், இவ இந்த இடத்துக்கு போகணும்ன்றதை அவங்க விருப்பப்பட்டாங்க.
கட்டாயம் வாழ்த்துக்கள். இன்னும் உங்களுடைய இந்த பயணம் சினிமா துறை சார்ந்து வந்து சிறப்பாக போக வேண்டும் என்று சொல்லி நாங்களும் உங்களுடைய நிகழ்ச்சியின் சார்பிலும் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் பார்த்தோமானால் இவ்வளவு கால இந்த பயணத்தில் நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இன்றைக்கு வரைக்குமே சவால் இருக்குதான், எல்லா பக்கத்தாலையும் சவால் வருந்தான். அதெல்லாம் ஒரு என்ன சொல்றது, அடுத்த இன்னொரு புது வாய்ப்பாக தான் நான் பார்க்கிறேன். ஒவ்வொரு சவாலும் வந்து இன்னொரு வாய்ப்பு, இல்லாட்டி இன்னொரு லேர்னிங், அப்படிதான் நான் பார்த்து கொண்டு கடந்து போய் கொண்டிருக்கேன்.
கட்டாயம் நிறைய பேர் சொன்ன ஒரு விடயம் தானே, என்ன சவால்கள் வந்தாலுமே வந்து அது வந்து எங்கள் நாங்கள் கடந்து செல்வதற்கான அடுத்த ஒரு படியாக அவற்றை வந்து எடுத்துக்கொண்டால் வந்து சிறப்பாக அவற்றை வந்து கடந்து சென்று விடலாம் என்று கூறியிருந்தீர்கள். குறிப்பாக வந்து நான் ஆரம்பத்தில் முதல் கதைக்கின்ற பொழுது கூட கூறியிருந்தேன், கேமராக்கு முன்னால் ஒரு உலகம், கேமராக்கு பின்னால் ஒரு உலகம். சினிமா துறையில் நீங்க கேமராக்கு பின்னால் அந்த உலகம் எவ்வாறாக இருக்கின்றது?
முன்னால் இருந்தாலும் சரி பின்னால் இருந்தாலும் சரி, அஹ் எந்த இடத்துல எப்படி இருக்கிறோம்ன்றதுதான் அங்க இருக்கிற விஷயம். அது ஒரே மாதிரி எப்பவும் இருந்தா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
கட்டாயம் நிச்சயமாக. அதனுடன் இணைந்து இன்னும் ஒரு கேள்வி, இன்றைய காலத்திலையும் வந்து நிறைய இந்த நீங்க கூறினது போல ஆரம்பத்துல கூறினது போல சமூக ஊடகங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு செலுத்துது. எங்களுடைய ஆற்றல்கள் திறமைகளை வந்து வெளிக்கொண்டு வருவதில் வந்து சமூக ஊடகங்கள் மிக பாரிய அளவில் ஒரு செல்வாக்கு செலுத்துகின்றது. அந்த ஊடகங்கள் வாயிலாக வந்து பல இளையோர் அல்லது போனால் வளர்ந்து வருவோர் வந்து பல திறமைகளை வெளிக்காட்டி கொண்டு அவர்களுக்கான வாய்ப்புகளையுமே வந்து தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு இந்த துறை சார்ந்து வாய்ப்புகளை தேடுபவர்களுக்கு நீங்கள் கூறுகின்ற அறிவுரைகள் என்னவா இருக்கும்? நான் சொல்வது இளைய சமுதாயத்தினருக்கு.
ஓகே, இந்த துறை சார்ந்து நான் இளைய சமுதாயத்துக்கு இளையோருக்கு நான் சொல்ல விரும்புறது என்னன்னு சொன்னா, நான் வருகிற காலங்கள்ல இந்த டெக்னாலஜின்றது அவ்வளவு பெருசா எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் இல்லை, அதை எப்படி போய் பார்க்கறது எப்படி படிக்கிறதுன்ட்டு. ஆனா இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள்ட்ட நான் தான் கற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னு சொன்னா அவ்வளவு அட்வான்டேஜ் ஆயிட்டாங்க. என்ன சொன்னா அவ்வளவு ஸ்மார்ட் போன் பாவிக்கிறார்கள், இந்த வீதாசாரம் கூடிட்டு. அப்ப இன்றைக்கு அவர்கள் வந்து இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல வந்து அவங்க பெஸ்டா இருக்காங்க. அதையும் தாண்டி தாண்டி நிறைய நிறைய விஷயங்களை நோக்கி போறாங்க. அதால வந்து அவங்க தெரிஞ்சு நான் தான் படிக்கணுமே ஒழி, நான் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறது என்னன்னா, எந்த இடத்துல எப்படி நீங்க போனாலும் உங்களுக்கண்டு இருக்கிற சில விஷயங்களை நீங்க தான் காப்பாத்தி கொள்ளணும். அது டெக்னாலஜி வரலாம், எப்படியும் எல்லாம் வந்தாலும் இப்ப நாங்க உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு விஷயத்த போய் நான் யோசிச்சு எழுதணும்னு சொன்னா அதை போய் கூகுள்ல தேடினா அந்த கவிதை வரும். இப்ப கவிதை எழுதணும்னு சொன்னா அம்மா சார்ந்த ஒரு கவிதை இருந்தா அம்மா சார்ந்த ஒரு பொயம் அடிச்சா அது வரப்போகுது. என்னதான் டெக்னாலஜிக்குள்ள வந்தாலும் எங்களுக்கு ஓனா இருக்கிற கிரியேட்டிவிட்டி இருக்கு தானே, அது இல்லாம போறதுக்கான சூழலும் வாய்ப்புகளும் இப்ப கூடுதலா வந்து கொண்டிருக்கு. அதை எப்பயுமே கைவிடக்கூடாது இளைஞர்கள் ஒவ்வொருத்தருக்கும் தான் நான் சொல்றேன். என்ன டெக்னாலஜி என்ன இது வந்தாலும் உங்களுக்குள்ள இருக்கிற கிரியேட்டிவிட்டியை நீங்க கைவிடாதீங்க. அதுதான் எப்பயுமே ஒரு ஸ்பெசிபிக்கா வந்து ஜெயிக்க வைக்கிற ஒரு விஷயமா நான் பாக்குறேன்.
கட்டாயம் நிச்சயமாக நீங்க கூறின அந்த கருத்துக்குமே நானும் உடன்படுகின்றேன். குறிப்பாக நீங்க சொன்னது போலதான் நிறைய செயலிகள் வந்திருக்கின்றது. நாங்கள் மனதில் நினைப்பவற்றை வந்து அப்படியே எழுத்து மூலம் கொடுத்தோம்னா அது அவ்வளவுமே வந்து சேரும்.
ம்.
அது ஒரு நல்ல விடயமாக பார்க்கப்பட்டாலுமே வந்து நீங்கள் கூறினது போல எங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த ஆற்றல்கள், எங்களுக்குள்ளே இருக்கின்ற விடயங்கள், நல்ல விடயங்களை வந்து குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாகத்தான் வந்து அது வந்து இருக்கின்றது.
ம்.
அது இவ்வளவு தூரத்துக்கு நன்மைகளையும் தீமைகளையும் தரப்போதுன்றது வந்து தெரியவில்லை. சேர்ந்து பயணித்தால் தான் தெரியும், பார்த்து கொள்வோம் நாங்களும். நிச்சயமாக மற்றது உங்களுடைய அந்த விவாத நாடக அரங்கு அது தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள். அது நான் கேட்ட பொழுது வந்து எனக்கு புதிதாக இருந்தது. நான் அவ்வாறான விடயத்தை வந்து கேட்டதில்லை. அந்த விடயம் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஓ விவாத நாடகம் வந்து சொல்லிக்கல வந்து நான் யுத்தத்துக்கு பின்னரான காலப்பகுதியில தான் அந்த நாடக குழுவுல இணைந்து கொண்டேன். அது எனக்கு உருவாக்கினவர் சகோதர மொழியை சேர்ந்த ஒரு இயக்குனர் தான். அது எப்படி என்று சொன்னா, ஒரு சமூகத்திலே நடக்கிற யதார்த்தமான உண்மையான பிரச்சனைகளை ஆய்வு செய்து அதை ஒரு நாடகமாக பிரதியாக்கம் செய்யப்பட்டு அதை ஒத்திகை பார்த்து நாடகத்தை அரங்கேற்றுவார்கள். முதல் தடவை அரங்கேறின பிறகு இரண்டாம் தடவை அந்த நாடகம் பிளே பண்றது. அதுல வந்து ஆடியன்ஸ்ல இருந்து கருத்துக்கள், விவாதங்கள், டிபேட்டா போகும். இந்த நாடகம் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு என்று நான் நினைக்கிறேன். வரப்பிரசாதம் என்று சொன்னா ஒரு ஒரு மனிதன் அடிமட்டத்தில இருந்து அவனோட பிரச்சனையில இருந்து எப்படி மீண்டு வாரான், அவனுக்குள்ளதான் சொல்யூஷன் இருக்குது, இன்னொரு ஆள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா புஷ் பண்ணலாம் இப்படி இருக்குன்றது, அந்த சொல்யூஷனை தூண்டி விடுறது, சிந்தனை மாற்றத்தை ஏற்படுத்தி சமூக விருத்தியை கட்டி எழுப்புவதுதான் அந்த நாடகத்தினுடைய நோக்கம். அதான் விவாத நாடகம். அந்த குழுவுல இன்றைக்கு நான் பயணித்துக் கொண்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஆயிரம் டிராமாக்கு மேல, நான் இதை பல தடவை சொல்லிட்டு இப்ப ஆயிரத்துக்கு மேலதான் செய்திருக்கிறேன் அந்த நாடகம். இன்றைக்கு அந்த விவாத நாடகம் நிறைய வாய்ப்புகளை எனக்கு உருவாக்கி தந்தது. அதாவது ஒரு வெளிநாட்டு பயணம் என்றதை நான் மேற்கொள்வதற்கு காரணமாக இருந்தது இந்த விவாத நாடகம் தான். என்று சொன்னா அவ்வளவு எனக்கு என்னுடைய வாய்ப்புகளா இருக்கட்டும், என்னுடைய இந்த இன்றைக்கு சினிமாவுக்குள்ள வந்திருக்கிறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்குமே அந்த ஒரு விவாத நாடகம் தான் காரணமே.
நிச்சயமாக அந்த ஒரு துறையையும் வந்து கைவிடாமல் தொடர்ந்தும் பயணிப்பதற்கு நாங்களும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்வாறான புதிய புதிய விடயங்கள் இருந்தாலுமே வந்து பலருக்கும் தெரியாமல் இருக்கின்றது.
உம்
இந்த துறையிலும் ஆர்வம் உள்ளவர்கள் வந்து கட்டாயம் பயணி பயணிக்க வேண்டும் என்று சொல்லி நானுமே வந்து கேட்டுக்கொள்கின்றேன். அதனுடன் இணைந்து வந்து தற்பொழுது ஒரு இதற்கு முன்னர் நாங்கள் கதைத்திருந்தோம் வந்து டெக்னாலஜி நிறைய விஷயங்கள் வந்து இந்த இளம் தலைமுறையினருக்கு வந்து அதிகளவில் தெரிந்து கொள்ளுதுன்ற ஒரு கருத்தையுமே கூறியிருந்தீர்கள்.
உம்
உங்களுடைய திரைப்படங்களில் வந்து தொழில்நுட்பம் சார்ந்த அந்த விடயங்கள் எல்லாற்றையும் வந்து எவ்வாறாக நீங்க அதை முகாமைத்துவம் செய்தீர்கள்?
இப்போ சில விஷயங்கள் வந்து நான் நான் யூடியூப்ல தேடித்தான் நான் பார்க்க வேண்டிய சந்தர்ப்பம் இருக்கு. அதால தேடி பார்ப்பேன். இல்லாட்டி அதை சார்ந்து படிச்சிருக்கிற இளையர்களோட சேர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அஹ் எல்லாமே ஒரு லேர்னிங் தான். நானும் பார்க்க வேண்டிய சூழல் இருக்கு. ஆனா என்னுடைய சிந்தனையை, என்னுடைய கிரியேட்டிவிட்டியை நான் மாற்றிக்கொள்றதுக்கு தயார் இல்லை. அது நான் யோசிச்சு கொண்டு தான் இருப்பேன்.
கட்டாயம் நிச்சயமாக. அதனூடாக வந்து இன்னும் ஒரு கேள்வி, எனக்குள்ளே ஒரு கேள்வி. ஒரு விடயத்தை வந்து நாங்கள் யோசித்து அதை அவற்றை வந்து எழுத்து மூலமாகவோ அல்லது போனால் காட்சி வடிவிலோ கொண்டு வருவதற்கு ஒரு நீண்ட காலம் ஒன்று தேவைப்படுகின்றது. ஒரு ஏழு தயாரிப்புகளை தயாரித்திருக்கின்றீர்கள், படைத்திருக்கின்றீர்கள். அந்த ஒரு முகாமைத்துவத்தை நீங்க எவ்வாறாக கட்டமைத்துக் கொண்டீர்கள்?
ஓ இப்ப குறுந்திரைப்படங்களை நான் எழுதி இயக்குறதுக்கு வந்து முதலாவது படம் வந்து வதுவை என்ற படத்துல நான் கமிட் ஆயினேன். ஆனா ஆஹ் அதற்கு முதல் அது ஒரு ஸ்டடி லேர்னிங் ப்ரோசஸ்ல போனது. ஒன் இயர் படிப்புக்கு பிறகுதான் அந்த சினிமாவை உருவாக்குறது ஃபண்ட் தந்து அதை நான் உருவாக்கி. அதுக்கு முதல் நான் ஒரு ட்ரைனிங்காக ஒரு பயிற்சியாக எடுத்துக்கொண்ட ஒரு படைப்பு தான் பாதி வழின்னு சொல்லி, அது ஒரு காம்படிஷனுக்காக செய்த நான் திடீரென்று உருவாக்கி. அப்ப எங்களுக்குள்ள இருக்கிற கலைஞர்களை எனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய, எனக்கு காசு கொடுக்க முடியாது, அவங்களோட டைமை கேட்சப் பண்ணி அதுக்குள்ள நான் அந்த படத்தை மேக் பண்ணி இப்படி இப்படிதான் வரணும், இப்படி செய்யணும் வந்து போன்ல எடுத்தேன் நான். அப்ப அது ஒரு ஃபைனலிஸ்ட் மட்டும் வந்தது அந்த படம். அப்படித்தான் நான் சில படங்களை உருவாக்கியிருக்கேன். இப்ப கேமரா கூட இப்ப என்னுடைய கையில சின்ன சின்ன கேமராக்கள் இருந்தாலும் அதை வச்சு அந்த ஒரு நடிகனுடைய டைமை கேட்ச் பண்ணி நான் செய்யறேன். ஏன்னா அவங்களுக்கு என்னோட பொருளாதாரம் அந்த அளவுக்கு இல்லை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு, என்னால எவ்வளவு முடியுமோ அதை வச்சு செய்து கொண்டு.
நிச்சயமாக இந்த இந்த விடயத்தை சொல்வதற்கே ஒரு பெருந்தன்மை வேணும் என்று கூறுவார்கள். இன்னட்டு இருக்கிற விஷயத்தை வச்சுக்கொண்டு நான் முன்னோக்கி போய் கொண்டிருக்கின்றேன். வாழ்த்துக்கள், சந்தோஷமாக இருக்கின்றது. இன்னும் நீங்க சிறந்த படை பல படைப்புகளை வந்து படைக்க வேண்டும், இந்த துறை சார்ந்து இன்னும் பயணிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு நாங்களும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக வந்து பெண்கள் இந்த துறையிலே வந்து நடி நடிப்பது நடிகைகள் என்றதை தாண்டி வந்து இவ்வாறான விடயங்கள், ஒரு தொழில்நுட்ப கலைஞரோ அல்லது போனால் தயாரிப்பாளரோ இயக்குனரோ அதை தாண்டி வேறு வேறு பல விடயங்கள் இருக்கின்ற பொழுது அதற்குள்ளே எங்களுடைய இந்த சமுதாயத்தில் குறிப்பாக வந்து ஈழத்தில் அல்லது போனால் யாழ்ப்பாண பிரதேசத்தில் வந்து பெண்களுடைய வருவாய் இவ்வாறாக இருக்கின்றது.
நான் வந்து கிளிநொச்சி தான். கிளிநொச்சியில இருந்து ஒரு பெண்ணாக இன்றைக்கு ஒரு இயக்குனரா இருக்கிறேன்னா அது என்னுடைய கிராமத்துக்கும் சரி என்னுடைய மாவட்டத்துக்கு தான் பெருமை. அப்ப இது சார்ந்து கடினமா உழைச்சு கொண்டிருக்காங்க, எந்த ஒரு நாள் வெளியில வரத்தான் போறீங்க. அப்ப அதுக்கு எந்த தடை வந்தாலும் என்னூடாக இந்த சாதனை நடக்கணும்னா அது கட்டாயம் நடக்கத்தான் போகுது. நான் என்ன அதை தளர விட போற ஆள் இல்லை. உதாரணத்துக்கு நான் டாக்டர் ஆகணும்னு படிச்சா நான் ஃபெயில் ஆனாலும் திரும்ப திரும்ப படிச்சு கொண்டு தான் இருக்க போறேன். இல்லாட்டி ஏதோ ஒரு இது அந்த டாக்டர் சார்ந்த துறையில போகத்தான் போறேன். அதே மாதிரி எங்களுடைய லட்சியங்கள் என்னவோ அதை நோக்கி நான் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கையில கட்டாயம் அது கடவுளும் இயற்கையும் கை கொடுக்கும்.
நிச்சயமாக. அப்படி இருந்தாலுமே வந்து விமர்சகர்கள் என்று ஒரு சில நபர்கள் இருப்பார்கள், எங்களை சார்ந்தும் இருப்பார்கள், எங்களை சுற்றியும் இருப்பார்கள், அல்லது போனால் தூரத்திலேயுமே வந்து இருப்பார்கள். நிறைய விமர்சன கருத்துக்கள், அந்த அந்த கருத்துக்களினூடாக நாங்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்படும், அல்லது போனால் எங்களுடைய இந்த வாழ்க்கை, எங்களுடைய பின்புலம் எவ்வளவு தூரம் பாதிக்கப்படும் என்று தெரியாமலே வந்து நிறைய விமர்சன கருத்துக்களை வந்து முன்வைப்பார்கள். அவ்வாறு ஏதா ஏதேனும் ஒரு சம்பவத்தை நீங்க எதிர்கொண்டீர்களா?
விமர்சனங்கள் வந்து தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும். அது எல்லாருக்கும் வரும். சினிமான்னு சொல்லிக்கல அது இன்னும் கூடுதலா வரும். விமர்சனம் பண்ண வரைக்கும் சில விமர்சனங்களை நாங்க அது பொதுவா வரும். இந்த இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தா பொதுவா வர்றது. சிலதுக்கு நாங்க சில விமர்சனங்கள் தொடர்ந்து அது வந்து கொண்டே இருக்குன்னா அதுக்கு நாங்க கட்டாயம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இப்போ ஒரு கொமெண்ட் வந்து ஆயிரம் பேர் அதே கொமெண்ட் அடிச்சா நான் ஆயிரம் பேரும் என்னுடைய பார்வையாளர்கள், என்னுடைய ரசிகர்கள், இல்லாட்டி என்னுடைய நலன் விரும்பிகளா இருப்பாங்க. அப்ப அந்த ஆயிரம் கொமெண்டும் ஒரு நெகட்டிவா இருக்கிறதுன்னு சொன்னா அது கட்டாயம் நான் பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. மற்றதுகள் வந்து சும்மா நார்மலாவே வந்து கொண்டிருக்கிறது தான். அதை நாங்க ஏற்றுக்கொள்ள வேண்டிய ச ஒரு சூழல் இருக்குது.
ஆனால் கட்டாயம் நீங்க இப்போ சொல் சொல்லியிருந்த ஒரு விடயம் வந்து ஒரே ஒரு விடயத்தை வந்து திரும்ப திரும்ப கேட்கின்ற பொழுது அதற்கு பதிலளிக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் நாங்கள் கட்டாயம் இருக்கணும் என்று.
ம்.
ஆனா நிறைய பேர் வந்து அதையுமே வந்து ஸ்கிப் பண்ணி கொண்டு போறோம், அதற்கும் கூட பதிலளிக்காமல் செல்கின்றன. அது எவ்வாறாக இருக்கின்றது?
ஓ, அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். ஆனா அவங்க அதுக்கு சில வேளை சரியான பதில் சொல்லுவாங்களா இருந்தா அடுத்ததுக்கு அது விமர்சனம் இல்லாம போகலாம். அடுத்ததுக்கு விமர்சனம் வாரது இது ஒரு காரணமா இருக்கும். அதுதான் நான் பாக்குறேன்.
நிச்சயமாக ஒரு முற்றுப்புள்ளி ஒன்று வைத்து விட்டால் வந்து அந்த விடயம் தொடர்ந்து போகாது. நாங்கள் தொடர்ந்து தொடர்ந்து புள்ளி வைத்தால் புள்ளி வைத்தால் தான் வந்து தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கும். சரி, இப்படி விமர்சன கருத்துக்கள் வருவதாலும் கூட பலருமே வந்து இந்த துறையில் வந்து காலடி அடி எடுத்து வைப்பதற்கு தயங்குகிறார்கள். பெற்றோருமே வந்து கூடுதலாக அஹ் செல்வதற்கு அனுமதி கொடுப்பார்கள் இல்லை. அஹ் சில நிறைய பேரிடம் வந்து நான் அனுபவம் ரீதியாக கேட்டு அறிந்து கொண்ட ஒரு விடயம், அவ்வாறானவர்களுக்கு இவ்வாறான ஒரு ஆ ஆசை அல்லது போனால் விருப்பம் அஹ் அப்படி இருப்பவர்களுக்கு நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்?
ம். ஓ, ஆரம்ப காலத்துல இந்த ஃபீல்டுக்குள்ள வாரது இதுக்குள்ள வாரதுன்றதெல்லாம் ஒரு நேர்மறையாகத்தான் இருந்தது ஒரு பெண்ணுக்கு. இன்றைக்கு நான் பார்க்கிறேன் என்னன்னு சொன்னா, சோசியல் மீடியால நிறைய பிள்ளைகள் வந்து அவங்களுக்கு விருப்பமான விஷயங்களை செய்யறாங்க. அப்படி செய்யக்குள்ள இந்த சினிமாவுக்குள்ளேயும் அவங்களுக்கு வாரது ஈஸியா தான் இருக்கும். ஏன்னு சொன்னா நீங்க சோசியல் மீடியால சும்மா போய் தட்டி பார்த்தாலே இன்றைக்கு எல்லாரும் பார்க்க ஹீரோயினி மாதிரி தான் இருக்கிறாங்க, ஹீரோ மாதிரி தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்க சினிமாவுக்குள்ள அவங்களுக்கு வர்றது ஈஸியா இருக்கும். ஏன்னா அதுலயே போய் பார்த்தா அவங்க இந்த கொமெண்ட்ஸ்களை வாசிச்சாலே நிறைய நெகட்டிவா தான் இருக்கும். அப்ப அதையும் தாண்டி அவங்க திருப்ப திருப்ப அந்த மாதிரி விஷயங்களை செய்யறாங்க தானே. அப்ப ஒரு சினிமாவுக்குள்ள வாரது அவங்களுக்கு அவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் இந்த தற்காலத்துல.
ஆனால் அவர்கள் இப்போது வரைக்கும் வாய்ப்புகளை பலருமே வந்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதுக்கான வாய்ப்பு ஏன் கிடை கிடைக்க கிடைக்கவில்லை?
வாய்ப்புகள் இருக்குது, அவங்க சரியா பயன்படுத்துறாங்க இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் உதாரணமாக சொல்லலாம், ஒரு முழுநீள திரைப்படத்துல ஒர்க் பண்ணினான் அசிஸ்டண்டா. அப்ப நான் கிட்டத்தட்ட ஒரு கதாபாத்திரத்துக்கு, ஒரு ஹீரோயினி கதாபாத்திரத்துக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட அஹ் ஹீரோயினியை நான் இன்டர்வியூ பண்ணினேன். அப்ப ஹீரோயின் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கூடிக்கொண்டே இருக்குது. ஆனா அது சரியான அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, அவங்களுக்கு ஒரு தெளிவு இல்லை. அப்ப தங்களுக்கு விருப்பம் இருக்குது, அதை எப்படி சரி ஒரு கேரக்டரை எப்படி எடுத்து செய்யறோன்ற ஒரு பற்று இல்லாம இருக்கிறாங்களோன்னு யோசிச்சேன். ஏண்டா ஹீரோயினே தேவையில்லைன்ற மாதிரி எனக்கு மைண்ட் செட் வந்தது. ஆனா டிரெக்டர் வேற ஒரு ஆளா இருக்கிறபடியா ஒண்ணும் செய்யலாது அப்படி வந்து எனக்கு இருந்தது. ஆனா வாய்ப்புகள் அவங்க கிடைக்கிற நேரங்களை சரியா பயன்படுத்தி கொள்வாங்களா இருந்தா அவங்க நிச்சயமா ஜெயிப்பாங்க. சிலர் இருக்கிறாங்க பயன்படுத்தினாக்கள் இன்றைக்கும் அந்த ஃபீல்டுக்குள்ள தொடர்ந்து போய் கொண்டிருக்காங்க. எவ்வளவு பிரச்சனைகள் எவ்வளவு இது வந்தாலும் எங்கட தமிழ் சினிமாவில இன்னும் இருக்கிறாங்க, நடிகைகள் இருக்காங்க, நடிகர்கள் இருக்காங்க.
நிச்சயமாக அதே போல நீங்களுமே வந்து உங்களுடைய இந்த துறையிலேயும் வந்து இன்னும் சிறப்பாக முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று நாங்களும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக வந்து உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனுடன் இணைந்து இவ்வளவு நேரம் வந்து பல விடயங்களை பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். அதற்குமே வந்து நிகழ்ச்சியின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி மிஸ்.
நன்றி, வணக்கம்.
நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.